அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எல்லோரும் தான் கோயிலுக்கு போகிறோம். ஒரு சிலருக்கு மட்டும்தான் இறைசக்தி அதீதமாக இருக்கும். அவர்கள் இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய அடியார்களுக்கு சமமாகவும் அகோரிகளுக்கு சமமாகவும் சாதுக்களுக்கு சமமாகவும் சக்தி இருக்கும். என்ன மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் அவர்கள் இறைவனுடைய அருளும் இறைவனுடைய சக்தியும் பெற்றவர்களாக சொல்லப்படுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இறைசக்தி கொண்டவர்களுடைய பல்வேறு சுவாரஸ்யமான அறிகுறிகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
உங்களுக்கு இறைசக்தி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் அறிகுறி, நாம் இறை வழிபாட்டு செய்கிறோம் அப்படின்னா நம்பிக்கை ரீதியில் மட்டுமல்லாமல் உணர்ச்சி ரீதியிலும் அந்த இறை வழிபாடு இருக்கும். நம்மளுடைய குலதெய்வம் கோயிலாக இருந்தாலும் சரி அல்லது இஷ்ட தெய்வம் கோவிலாக இருந்தாலும் சரி, சில விதிமுறைகளும் கட்டுப்பாடுகளுடன் அந்த கோவிலுக்கு சென்று நாம் இறை வழிபாடு செய்வோம். அசைவம் சாப்பிடக்கூடாது, மது சாப்பிடக்கூடாது, வீட்டை தூய்மைப்படுத்தி விட்டு கோவிலுக்கு போக வேண்டும், தலைக்கு குளிச்சுட்டு கோவிலுக்கு போகணும், வீட்டில் எந்தவித தீட்டும் இருக்கக்கூடாது, திருமணமாகியிருந்தால் தாம்பத்திய உறவு செய்யாமல் சுத்தபத்தமாக கோவிலுக்கு போகணும் அப்படின்னு பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள் இருக்கும். சில நேரங்களில் அந்த கட்டுப்பாடுகள் மீறி விடுவோம். அதன் பிறகு நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த தெய்வம் நம் மேல் கோபமாக இருப்பது போல ஒரு உணர்ச்சிகள் நம்மால் உணர முடியும். இறை வழிபாடு என்பது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் மட்டும் அல்லைங்க, அது உணர்ச்சி ரீதியாகவும் இருக்க வேண்டும். இறை சக்தி உடையவர்களுக்கு இறைவன் மீது பக்தி என்பது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் மட்டும் அல்லாமல் அதற்கு மேலாக இறைவனுடன் உணர்ச்சி ரீதியாக உரையாடல் செய்யக்கூடிய வகையில் அவங்களுக்கு சக்தி இருக்கும். உங்களுக்கு இது போல இறை வழிபாடு செய்யும் போது உணர்ச்சி ரீதியான அறிகுறிகள் தென்பட்டுச்சு அப்படின்னா நீங்க இறைவனுடைய சக்தியும் அருளும் பூரணமாக பெற்றவர்கள் என்று சொல்லலாம். இரண்டாவது ஒரு அறிகுறியாக இறைவனுடைய அருளும் ஆசியும் பெற்ற இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய அடியார்கள் அவங்களுடைய கையால் வந்து புஷ்பத்தையோ விபூதி குங்குமம் அல்லது இறைவனுடைய மங்கள பொருட்களான ஒரு பொருளை ஆசீர்வாதம் செய்து கொடுத்தால் அந்த இறைவனே ஆசி கொடுப்பதற்கு சமமாக சக்தி இருக்கும். அதே போல நீங்களும் கோவிலுடைய பிரசாதங்களையோ விபூதி குங்குமம் பூ மற்றும் திருப்பதி லட்டு இது போல தெய்வத்தினுடைய அம்சம் கொண்ட பொருட்களை ஏதாவது நல்ல வார்த்தை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அது அப்படியே பலிக்கும், நடக்கும். இது போல சக்தி கொண்ட நபர்களும் இறைவனுடைய ஆசி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இறை சக்தி என்பது அடியார்களுக்கோ அல்லது சாதுக்களுக்கோ அல்லது இறைவன் மீது தீவிர பக்தி கொண்ட அகோரிகளுக்கு மட்டும்தான் இருக்கும் என்பது அல்ல.
இறைவன் மீது உண்மையான பக்தி கொண்ட, இறைவனை உணர்ச்சி ரீதியாக அணுகக்கூடிய சாமானியனுக்கும் இறைவனுடைய சக்தி அதீதமாக இருக்கும். மூன்றாவது ஒரு விஷயமாக, உங்களுக்கு தெரியாமல் அன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் சம்பந்தமான சில அறிகுறிகள் உங்களுடைய நினைவுக்கோ அல்லது உங்களுடைய வார்த்தையாகவோ வெளிப்படும். உங்களுக்கு தெரியாமல் நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், அது சுப நிகழ்ச்சியாகவும் இருக்கலாம் அல்லது அசம்பாவிதமாகவும் இருக்கலாம். அது தொடர்பான சிந்தனை உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கு அப்படின்னா இறைவனுடைய சக்தி உங்களுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். உதாரணமாக, உங்கள் மனசு ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு பயந்துகிட்டே இருக்கும். யாருக்கோ ஏதோ ஆபத்து நடக்கிற மாதிரியே உங்களுக்கு உள்ளுணர்வு தோண்டிக்கிட்டே இருக்கும். நாம் ஒவ்வொரு உறவினர்களுக்கெல்லாம் நண்பர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுவோம், நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்னு. அப்போ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது இப்போ தான் ஒரு ஆபத்துலேருந்து தப்பிச்சேன், ஒரு விபத்துலேருந்து தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் சம்பந்தமான சமிக்கைகள், சிந்தனைகள் உங்களுக்கு வருது அப்படின்னா இறைவனுடைய அருளும் ஆசியும் நிறைவாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். நாலாவது ஒரு அறிகுறியாக, இறைவனுடைய சக்தியும் இறைவனுடைய அருளும் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நடக்க போவது முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது அவருடைய ஆழ்மனதில் இருந்து நடக்க போகின்ற விஷயம் சம்பந்தமான காட்சிகள் ஏற்படுமா, நடக்க போகிற விஷயம் தொடர்பான பல்வேறு விதமான அறிகுறிகள் வெளிப்படுமா. இதன் மூலம் எதிர்காலத்தில் இப்படிதான் நடக்கும் அப்படின்னு அவர்களால் துல்லியமாக சொல்ல முடியும். இதுபோல சக்தி பெற்றவர்களும் இறைவனுடைய அருளும் ஆசியும் அதிகமாக உடையவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சிலருக்கெல்லாம் தன்னுடைய மகன் எப்போ கல்யாணம் பண்ணிக்குவார் அப்படின்ற சில அறிகுறிகள் ஏற்படும். பிறக்க போகின்ற குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு உணரக்கூடிய சில அறிகுறிகள் ஏற்படும். வேலை கிடைக்கிற மாதிரி சில அறிகுறிகள் ஏற்படும். புதிய பணவரவு, லாபம், முன்னேற்றம், ஒரு நோயிலிருந்து விடுபடுவது போல அறிகுறிகள் ஏற்படும். அதே போல வீட்டிற்கு ஏதாவது ஆபத்து வருகிறதா, பொருட்கள் ஏதாவது தொலைந்து போகிறதா, திருடு நடக்க போகிறதா, இதுபோல பல்வேறு விதமான அறிகுறிகளும் கனவில் அவர்களுக்கு ஏற்படும். இதுபோல கனவில் எதிர்காலத்தை சொல்லக்கூடிய வகைகள் காட்சிகள் வருது அப்படின்னா இறைசக்தி கொண்டவர்களுக்கு மட்டும்தான் அது சாத்தியம். ஐந்தாவது ஒரு அறிகுறியாக, பொதுவாக இறைசக்தி அதிகமுடையவரும் இறைவன் மீது அதீதமான பக்தியும் நம்பிக்கையும் வைத்திருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சாமிகிட்டே எனக்கு இது கொடு அது கொடுன்னு வேண்ட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் கிடைக்கிற மாதிரி கடவுள் அருள் புரிவார். சோதனைகள் வரும், ஆனால் அது வேதனையில் முடியாது. கஷ்டங்கள் வரும், அது துயரத்தில் முடியாது. அவங்களுடைய தேவைகளை நேரம் கருதி சரியான இடத்தில் சரியான அளவு கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் பெற்றவர்கள் இறைவனுடைய சக்தி பெற்றவர்களாக சொல்லப்படுது. கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து காப்பாற்றக்கூடிய வல்லமை இறைவனிடம் இருக்கு அப்படின்னு நம்பக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வேதனையாக துயரமாக முடியவே முடியாது. வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு மீண்டு வரக்கூடிய ஒருவருடைய திறமை இறைசக்தி அதிகம் கொண்டவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. ஆறாவது ஒரு அறிகுறியாக, கஷ்டம் என்பது எல்லோருக்குமே உண்டு. அது அவர்களுடைய நிலையை பொறுத்து வேறுபடும். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்கும் அந்த கஷ்டத்தில் உதவி புரிவதற்கும் அருள் அறிவு எங்கிருந்தான் கிடைக்குனே தெரியாது. திடீரென்று ஒரு யோசனை வரும். அந்த யோசனையை செய்வதன் மூலம் அந்த கஷ்டத்திலிருந்து அவங்க விடுபட்டுடுவாங்க. திடீர்னு எங்கேயாவது இருந்து ஒரு உதவி வரும். அந்த உதவியின் மூலம் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டுருவாங்க. இதுபோல் எதிர்பாராமல் வருகின்ற யோசனையும் எதிர்பாராமல் வருகின்ற திடீர் உதவியும் கடவுளுடைய அருளும் ஆசி இருப்பவர்கள் மட்டும்தான் ஏற்படும். எல்லோருக்குமே கஷ்டம் பிரச்சனை வருங்க. ஆனால் கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் திடீரென்று உதவி, திடீரென்று யோசனை வரும். அதை செயல்படுத்தும் போது அந்த பிரச்சனையிலிருந்து அவங்க பரிபூர்ணமாக வெளிவந்துருவாங்க. ஆறாவது அறிகுறியாக, இறைவனுடைய சக்தியும் அருளும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டத்திற்கான காரணம் என்ன, அவர்கள் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைக்கான தவறுகள் என்ன அப்படின்னு தெளிவாக தெரியும். அந்த தவறை உணர்வதினாலோ அல்லது அதை திருத்திக் கொள்வதினாலோ அந்த பிரச்சனையிலிருந்து கஷ்டத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்ற அறிவு அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனால் அவர்கள் தான் செய்த கர்ம பலனுக்காக தான் இதை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு உணர்ந்து அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டு வாழக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஏழாவது ஒரு அறிகுறியாக, நாம் கஷ்டம் என்று இறைவனிடம் சென்று இறை வழிபாடு செய்யும் போது கடவுள் நமக்கு அருளையும் ஆசியையும் யோசனையும் வழங்கி அந்த கஷ்டத்திலிருந்து நம்மளை காப்பாற்றுவார். அதே போல நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னு இறைசக்தி உடைய நபர்களிடம் போயிட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய யோசனையை நம்ம செயல்படுத்தும் போது அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம பரிபூர்ணமாக வெளிவர முடியும். இறைவனுடைய சக்தியும் அருளும் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய யோசனையை பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிக்குது அப்படின்னா அவர்களுடைய யோசனை இறைசக்தி பெற்றவர்களுடைய யோசனையாக கருதப்படுது. நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் ஏற்படலை, கடன் பிரச்சனை தீரலை, நோய் குணமாகலை, வேலை கிடைக்கல, இது போல் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு அவங்க ஒரு சிறந்த வழி சொல்லுவாங்க. அந்த வழியை நம்ம செயல்படுத்துவதன் மூலம் அந்த பிரச்சனையிலிருந்து அந்த கஷ்டத்திலிருந்து நம்ம விடுபடுவோம். அந்த அளவுக்கு யோசனை சொல்லக்கூடிய நபர்கள் இறைசக்தி பெற்றவர்களாக சொல்லப்படுது. எட்டாவது ஒரு அறிகுறியாக, இறைவனுடைய ஆலோசனை என்பது வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் பிறரை வாழ வைப்பதற்கும் பேருதவியாக இருக்கும். அதே போல இறைவனுடைய அருளும் ஆசியும் பெற்றவர்கள் நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லித்தராங்க, சில வழிமுறைகளை கடைபிடிங்க அப்படின்னு ஆலோசனை பண்ணுறாங்க, அறிவுறுத்துறாங்க அப்படின்னா அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எந்தவித கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வராது. இறைவனுக்கு தொண்டு செய்பவர்கள் நமக்கு போதனை சொல்லும் போதும் சரி, இறைவனுடைய சக்தி பெற்றவர்கள் நமக்கு அறிவுரை சொல்லும் போதும் சரி, அதை நாம் கடைபிடிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் மேன்மையும் உயர்வும் ஏற்படுமேனால் அவர்கள் இறைவனுடைய சக்தி பெற்றவர்களாக கருதப்படுது. இறைவனுடைய சக்தி பெற்றவர்கள் போதனையாகவோ அறிவுரையாகவோ சொற்பொழிவாகவோ சிறு கதைகளாகவோ நமக்கு நல்வழி காட்டும் போது அதை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். இறைவனுடைய சக்தி பெற்றவர்கள் கூறக்கூடிய ஒவ்வொரு அறிவுரையும் அந்த இறைவனே அவர்கள் வாயால் வந்து சொல்லக்கூடிய ஒரு திருமந்திரமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் சொன்ன அறிகுறிகள் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இத்தனை அறிகுறிகளில் எந்த அறிகுறிகள் உங்களிடம் இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்றீங்க? அப்படி இதில் ஒரு அறிகுறி இருந்தால் கூட உங்களுக்கு இறைவனுடைய சக்தியும் ஆசீர்வாதமும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். மறக்காமல் உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய இஷ்ட தெய்வம் அண்ணாமலையார். நம்மளுடைய T Tamil Technology இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.